பார்க்கணும்.
நான் பாலச்சந்திர சார்ட்ட கேட்கலாம், இந்த இந்த முடிவை எப்படி பார்க்குறீங்க சார்? ஒரு நாட்டு நலன் கருதி ஒரு கமிட்டி அமைச்சு மக்கள், முன்னாள் நீதியரசர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அப்படின்னு பல பேருடைய கருத்தை கேட்டு ஒரு முடிவை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் விவாதத்துக்கு கொண்டு வரப்படுது. எல்லாமே ஜனநாயக முறைப்படி தான் நடக்குது. இதில் இதை இதை எப்படி பார்க்குறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்குலாம்?
அந்த ஜனநாயகத்துக்கு வந்து நிறைய டெஃபினிஷன் இருக்குது. Government of the people, by the people, for the பீப்புளுங்கிறது Abraham Lincoln சொன்னது. முக்கியமான ஒரு டெஃபினிஷன் என்னென்னா, democracy is not about the rule of majority, but it is about the protection of minority அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு டெஃபினிஷன். இப்போ இவங்க ரெண்டு காரணங்கள் சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப இது மாதிரி வந்து எலெக்ஷன் நடத்துறதுனால நிர்வாக செலவுகள் ஜாஸ்தியாகுது ஒன்று, இன்னொன்று வந்து மாநிலங்களுடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திரு கான்ஸ்டன்டைன் ஏற்கனவே சொன்னார், எவ்வளவு செலவழிஞ்சிருக்குன்னு சொன்னார். இது வந்து நம்முடைய டோட்டல் வருமானத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ஒன்றுமே கிடையாது ஒன்று. அதனால அது வந்து சரியான கிரவுண்டு கிடையாது. Let's be very honest about it. அந்த நிர்வாக செலவுகள் அதிகமாகுதுன்னு சொல்றது சரியான கிரவுண்டு கிடையாது ஒன்று.
சரி, செலவில்லை, ஆனால் வந்து ஒரு தேர்தல் மனநிலையிலேயே ஒரு நாட்டை வச்சிருக்க முடியுமா?
ஆமாம், அது ரெண்டாவது. அதாவது அந்த வளர்ச்சி ப வளர்ச்சி பணிகளுக்கெல்லாம் அட்டென்ஷன் கொடுக்காம தேர்தல் மனநிலையில் இருக்காங்கிறது ரெண்டாவது காரணம் சொல்லப்படுது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தேழு வரைக்கும் எலெக்ஷன் சரியாக நடந்துகிட்டு இருந்தது. அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க நடந்துகிட்டு இருந்தது.
ஆமாம்,
எழுபத்தொன்னில் வந்து கலைஞர் வந்து நாலு வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு எலெக்ஷன் வச்சார். அடுத்து வந்து இவர் வந்து எழுபத்தி ஆறில் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எழுபத்தேழில் வந்து எலெக்ஷன் நடந்தது. எம்ஜிஆர் வந்தார், ரெண்டு வருஷத்தில் அவரை டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து எலெக்ஷன் வந்தது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இறந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் கேட்குற ஒரே கேள்வி, ஆமாம், இப்போ நான் கேட்குறது, இந்த மாதிரி திரும்ப திரும்ப எலெக்ஷன் வந்தோன்னா தமிழ்நாடு வளர்ச்சி பாதிக்கப்பட்டதா?
அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்தில் திருப்பி எலெக்ஷன் வந்துச்சு.
தமிழ்நாடு வளர்ச்சிங்கிறது எப்படி பார்ப்போம்? மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்ப்போம், அப்படிதான் பார்ப்போம். இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் இருக்கு, வந்து அந்த மாநிலம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, கேரளாவிலையும் அதே மாதிரி நடந்திருக்கு, நமக்கு தெரியும். எந்த மாநிலத்தில் வந்து
வேலிடான ஒரு பாயிண்ட் வச்சிருக்கீங்க. ஆச்சாரிய என்ன பதில் சொல்றாருன்னு கேட்போம். ஓகே, அப்போ தொடர்ச்சியான தேர்தல்களை சந்தித்து வந்திருக்கிறது தமிழ்நாடு, ஆனால் வளர்ச்சி குறியீட்டில் என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிற கேள்வியை வைக்கிறீங்க நீங்க.
கேள்வி வைக்கிறேன். இப்போ எந்த இப்போ இன்னொன்று சொல்றாங்க, இவன் என்ன சொல்றாங்க, கன்கரண்டா எலெக்ஷன் நடந்துட்டா இந்த சிக்கலையில் ஒரே நேரத்தில் எலெக்ஷன் முடிஞ்சு போயிருங்கிறதான இவங்களுடைய அடிப்படை வாதம். நான் கேட்குறேன், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் இன்னொரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும். அங்கே அந்நேரம் அவர் கையெழுத்து போட்டாங்கன்னா, பிரசிடென்ட் கையெழுத்து போட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் எல்லாருக்கும் ஒரே அடியாக ஒரே நேரத்தில் தேர்தல் நடக்கும். இதுதான் இவங்க சொல்ல வர்றாங்க, தேர்தல் எந்நேரம் தேர்தல் மோடில் இருக்க மாட்டோம்னு. சரி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்த மாநில அரசுகளில் ஒரு நாலஞ்சு அரசு வந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் வந்து லெஜிஸ்லேச்சர் வந்து ஃபங்க்ஷன் பண்ண முடியாதுன்னு கவர்னர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. உடனே அவங்க கலைச்சிடுறாங்கன்னு சொல்லி வைங்க. அப்போ அங்கே தேர்தல் நடத்த மாட்டீங்களா? இவங்களே சொல்றாங்க தேர்தல் நடத்துவோம், ஆனால் அதுக்கு அஞ்சு வருஷம் டைம் கிடையாது, அதுக்கு வந்து நாங்கள் வந்து மொத்தம் உள்ள அஞ்சு வருஷத்தில் கழிச்சிட்டு மீதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
அவை இருக்கும், ஆனால் தேர்தல் நடத்தி மிச்ச காலத்தை வைப்போங்கிறாங்க.
அப்போ ஆமாம், அப்போ
அந்த அந்த டென்யூர் ஆஃப் லெஜிஸ்லேஷனோ அல்லது லோக்சபாவோ அது அப்படியே அஞ்சு வருஷம்.
அதனால இவங்க இவங்க சொல்ல வர்றது, சாதிக்க விரும்புறது என்னன்னா, எந்த ஒரு மாநில அரசுலையும் நாங்க நினைச்சபடிதான் அந்த மாநில அரசுடைய ஆயுள் இருக்கும் அப்படிங்கிறத இதனுடைய தாத்பரியம்.
எப்படி அதை அதுக்கு அந்த முடிவுக்கு வர்றீங்க?
இல்லை, அதாவது இப்போ
இப்போ ஆட்சி கவிழ்ப்பு நடந்துட்டா என்ன பண்ணுறதுங்கிறீங்க?
ஆமா, ஆட்சி கவிழ்ப்பு நடந்து மறுபடியும் தேர்தல் நடந்தா இன்னைக்கு உள்ள சட்டப்படி மாநில அரசுக்கு வந்து சட்டமன்றங்களுக்கு அஞ்சு வருஷம் இருக்கு.
ஓகே, ஐந்தாண்டுகள் இருக்கும் புதுசாக வர்றவங்களுக்கு,
ஆனா அடுத்து வர்ற சட்டத்துல வந்து இல்ல அது மூணு வருஷமோ ரெண்டு வருஷமோ மீதி டென்யூர் என்ன இருக்கோ, ஆமா மிச்சம் ஒரு காலகட்டம்.
மிச்சம் இருக்கக்கூடிய காலகட்டம்.
கேள்வி என்னன்னா, இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, எதுக்காக வேண்டி நாங்க வந்து இந்த சட்டத்தை கொண்டு வர்றோம்? நிர்வாக செலவுகள் குறைக்கப்பட வேண்டும், எலெக்ஷன் மோட்லயே இருக்கக்கூடாது, வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடாது, நிர்வாக செலவு அப்படிங்கிறது வந்து ஒரு போகஸ். அது திரு கான்ஸ்டன்டைன் புள்ளி விவரத்தோட சொன்னாரு. வளர்ச்சி பாதிக்கப்படுதா? நான் சொன்னேன் தமிழ்நாட்டு வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கா கேள்விகள்னு சொன்னேன். அடுத்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் எலெக்ஷன் நடக்குமா? இல்ல இல்ல ஒரு மாநில அரசு கலைக்கப்பட்டா மறுபடியும் எலெக்ஷன் நடத்துவீங்க, அடிபட்டு போயிருதுல்ல.
இப்போ ஒரு நாடு ஒரே தேர்தலுங்கிறது அடிபட்டுருதுங்கிறீங்க.
அப்ப நீங்க எதை சாதிக்க வர்றீங்க, எதை நினைச்சு வர்றீங்க?
இப்போ என்ன ஐடியா நினைக்கிறீங்க, எதுக்காக இப்போ அதை கொண்டு வராங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ
அதாவது ஒரு பார்லிமெண்ட்டுக்கும் லெஜிஸ்லே ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ்க்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தால் இவர்களுடைய எண்ணம் என்னன்னா, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வந்து யார் முன்னாடி நிற்கிறாங்களோ அதை பின்பற்றி தான் ஸ்டேட்ல பொதுவாக எல்லா ஸ்டேட்லையும் வந்து ஓட்டு போடுவாங்க. இது ஓரளவுக்கு உண்மை. ஜவஹர்லால் நேரு இருந்த வரைக்கும் அந்த ஜவஹர்லால் நேரு ஃபேஸை பார்த்து தான் Congress வந்து Congress ல யூபி மாதிரி மாநிலங்கள், I don't want to name any state, ஆனால் பல பிற்போக்குவாதிகள் சில மாநிலங்கள் இருந்தாங்க.
right,
ஆனால் ஜவஹர்லால் நம்பி ஓட்டு போட்டாங்க நிறைய இடத்துல.
ஓகே, புரியுது.
அந்த நிலைமை அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் மாற ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
ஜவஹர்லால் மாதிரி ஒரு டால் லீடர் இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் இந்த நிலைமை மாற ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே
இன்னைக்கு அதே நினப்பு இருக்கலாம், நம்ம வந்து நிரந்தரமாக ஒன்றிய அரசியல்
ஓகே. ஸோ மாநில கட்சிகள் அல்லது மாநில தலைமைகள் பின்தங்கிடும் அல்லது பின்னால் தள்ளப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அல்லது ஒரு யுக்தியாக அதை வந்து கொண்டு வராங்க அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க.
ஒரு யுக்தி.
ரொம்ப முக்கியமான ஒரு
மற்றபடி எலெக்ஷன் வந்து இனிமே வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க தான் எல்லா இடத்துலையும் நடக்குங்கிறது இவங்களுடைய சட்டப்படியே சரி கிடையாது.
ஓகே, அவங்க சட்டப்படியாக அது உறுதி செய்யப்படலை அப்படிங்கிறீங்க.
திரும்ப திரும்ப எலெக்ஷன் நடத்த முடியும், உறுதி செய்யப்படல.
ரைட். ஆச்சாரி சொல்லுங்க, உங்க வியூகம் உங்க யுக்தி என்ன அப்படின்னு திரு பாலச்சந்தர் ஒரு பார்வை முன்வைக்கிறாரு.
ஓகே,
ஒட்டுமொத்தமாக தேசம் முழுக்க ஒரே தலைவர் தான் இருக்கணும், மற்ற எந்த மாநிலத்தில் எந்த தலைமையும் இருக்கக்கூடாது, எந்த கட்சியும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு அவங்க வந்து கொஞ்சம் பின்னால் தள்ளி விடப்பட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் வியூகம் அப்படிங்கிறார்.
அப்படி கிடையாது. ஆக்சுவலி வந்து இப்போ இன்னைக்கு தேதிக்கு வந்து இந்த பில், இந்த மசோதா வந்து ப்ராப்பர்ட்டி ஆஃப் the house, லோக்சபாவுடைய property. இப்போ வந்து கொஞ்ச நேரம் வந்து பாஜக அரசு, மோடி அரசு அதை வந்து தள்ளி வச்சு நம்ம பார்ப்போம். பி ஆர் அம்பேத்கர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு செப்டம்பர் நாலாம் தேதி வந்து, சாரி நவம்பர் நாலாம் தேதி ஒண்ணு சொல்றாரு. அண்ணன் வந்து பெடரலிசம் பத்தி தொடர்ந்து பேசிட்டு இருந்ததுனால நான் அதை வந்து கோட் பண்ண விரும்புகிறேன். Federalism is that division of legislative and executive powers between center and states is not done by any law made by center, but by constitution itself. அதாவது வந்து இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, இந்த இது சென்டர் ஸ்டேட் அப்படின்ற ரிலேஷன்ஷிப் வந்து தாண்டி போயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஸ்கெடியூல் செவன்ல நாங்க எந்த ஒரு இது வந்து சேஞ்சும் பண்ணல. யூனியன் லிஸ்ட் அப்படி இருக்குது, ஸ்டேட் லிஸ்ட் அப்படி இருக்குது, கான்கரண்ட் லிஸ்ட் இருக்குது. இன்னைக்கு காலையில மனோஜ் திவாரி ஆரம்பிச்சதே வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை நாங்க வந்து டிங்கர் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சார். பட் அது எந்த இடத்துலயும் நாங்க டிங்கர் பண்ணலன்றதுக்கு தான் இந்த உதாரணம்.
சரி.
யூனியன் லிஸ்ட்ல என்ட்ரி நம்பர் செவன்டி டூல என்ன எங்களுக்கு கொடுத்திருக்கிற பவரோ அதை தான் வந்து மத்திய அரசு வந்து இந்த மசோதால கொண்டு வந்திருக்குது.
சரி சரி.
நான் வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திருச்சி சிவா அவர்கள் வந்து ஒரு மசோதா கொண்டு வந்தார், பிரைவேட் மெம்பர் பில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு, பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு நடவடிக்கை அவர் வந்து அந்த கொண்டு வந்தாரு.
ஆமாம். ம் ஓகே.
அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தார்.
ம் ம்
இந்திய வரலாற்றுல, இந்திய பாராளுமன்ற வரலாற்றிலேயே ஒரு பிரைவேட் மெம்பர் பில் வந்து கடைசி ஸ்டேஜ் வரை போனது வந்து திருச்சி சிவா அவர்களுக்கு தான் அந்த பெருமை வந்து சேரும்.
சரி சரி. சரி.
அந்த இடத்துல திருச்சி சிவா அவர் திமுக மெம்பரா பண்ணல, அவர் வந்து ஒரு பார்லிமெண்டேரியனா, ஒரு நாட்டுடைய ஒரு பிரதிநிதியா அந்த மூன்றாம் பாலினத்தவருக்கு என்ன அவங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டதோ அதுக்கு வந்து ஒரு ரெக்டிபிகேஷன் மாடலை வந்து கொண்டு வந்தோம்னு முயற்சி பண்ணார்.
சரி. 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 சரி.
அதை அப்புறமேட்டு மத்திய அரசு அதை வந்து ஒரு சட்ட திருத்தம் மூலமா கொண்டு வந்துச்சு.
ஓகே.
அப்ப அம்பேத்கர் சொல்றது இதுதான், கான்ஸ்டிடியூஷன் எந்த அளவுக்கு பவர் கொடுத்திருக்குதோ, அது லோக்சபாக்கு கொடுத்த பவரா இருந்தாலும் சரி, ராஜ்யசபா கொடுத்த பவரா இருந்தாலும் சரி, அந்த பவருக்குரிய அந்த கட்டமைப்புக்குள்ளார்தான் நீங்க எந்த ஒரு மசோதாவையும் கொண்டு வரலாம்.
சரி சரி.
நாளைக்கு இதே மசோதாவை நீங்க டிஃபீட்டும் பண்ணலாம்.
சரி
நான் வந்து இன்னைக்கு நம்பர் நம்பர் தியரியவே நம்ம வச்சு பார்த்தோம்னா கூட, நான் போன தடவை நம்மளோட விவாத
சரி, நான் நம்ம அதுக்குள்ளே போகலாம். அது இப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது, டாக்டர் பாகா அம்பேத்கர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பேசுவோம், அலீம் அவர்களும் பேசுவார். ரெண்டு கேள்வி முன் வச்சார் திரு பாலச்சந்திரன். ஒன்று, ஒரு நாடு ஒரே தேர்தல்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதுவே நடைமுறையில் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஒரு அசம்பிளி கவிழ்ந்துருச்சுன்னா திருப்பி எப்படி எலெக்ஷன் நடத்த போகிறீங்க? அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தேர்தல் அப்படிங்கிறதே அடிபட்டு போயிடுதே அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, உங்களோட அந்த வளர்ச்சி தடைபடும் அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டை தமிழ்நாட்டோட வளர்ச்சியை வச்சு அது தப்பான ஆர்குமெண்ட், இது ரெண்டுமே அடிபட்டு போயிடுச்சு அப்படிங்கிறாரு. இது ரெண்டுக்குமான பதிலை நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அப்படியே அடுத்தது அலீம்கிட்ட கேட்கலாம்.
நான் ஃபர்ஸ்ட் வந்து அவரோட இரண்டாவது இதுக்கு தான் பதில் சொல்றேன். தமிழ்நாடு கேரளாவை வந்து நம்ம வந்து we are at the high pedestal, அதை வந்து நம்ம வந்து பெருமையோட நம்ம ஒத்துக்க வேண்டும். ஆஹ் நம்ம வந்து பீமாரு ஸ்டேட் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். வந்து வந்து பீகார், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் அது மாதிரி இந்த வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா இதெல்லாம் we are far ahead.
ம் இந்த வரேன் சார். சரி
அது வந்து நான் ஒத்துக்க வேண்டியது.
சரி சரி
அதை வந்து நம்ம மறுத்து பேசினா அது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இழிக்கக்கூடிய அது துரோகமா தான் நான்
சரி.
இந்த மசோதா இந்தியாவுக்குரிய மசோதா.
இப்ப இதுல வேற ஒரு கேள்வி, நான் இந்த கேள்வி வேறு விதமா வைக்கிறேனே திரு ஆச்சாரி, ஒரே நிமிஷம்.
இருபத்தி ஒரு நிமிஷம், ஒரு
அவர் சொன்னதே தான், அவர் தமிழ்நாட்டு உதாரணத்தை சொன்னார். நம்ம இந்திய உதாரணம் எடுத்துப்போம். பத்து ஆண்டுகளா மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாரு. பல தேர்தல்களை இந்தியா சந்தித்திருக்கிறது, ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா ஆண்டிலும் ஐந்து ஆறு மாநிலங்களுக்கான தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாமே நடந்திருக்கு. இப்ப பத்தாண்டுகளில் இந்தியா வளர்ந்திருக்கிறதா வளரவில்லையா நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக வளர்ந்துகிட்டு இருக்கிறது.
இப்ப தேர்தல்களுக்கும் வளர்ச்சிக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்றீங்க பாருங்க
இதை வந்து இதனுடைய இப்ப நீங்க நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, இல்ல கார்த்திகை செல்வன், நான் இல்ல கார்த்திகை செல்வன், இருபத்தெட்டு சட்டமன்றங்கள் வந்து இந்தியால இருக்கிறது. அதுல வந்து மூன்று வந்து யூனியன் பிரதேசங்களுக்கு உள்ள சட்டமன்றங்கள், மீதி இருபத்தஞ்சு ஸ்டேட்ல உள்ள லெஜிஸ்லேச்சர்ஸ். நாங்க வந்து ஒரு ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட், எல்லா எல்லா ஒரு மாநிலத்துக்கும் ஒரு சமமான ஒரு அப்ரோச்சை நோக்கி தான் இந்த பயணத்துல நாங்க வந்து முதலடி எடுத்து வைத்துள்ளோம்.
சார். நான் ரொம்ப சிம்பிள் லாஜிக் கேட்கிறேன் சார்.
இது வந்து
நீங்க எத்தனை தேர்தல் நடந்ததுன்னா எண்ணி சொல்றேன் உங்களுக்கு.
நான் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
இந்த பத்தாண்டுகள்ல எத்தனை தேர்தல் நடந்ததுன்னு வேணா உள்ளாட்சி மன்ற தேர்தலை கூட விட்டுட்டு சொல்றேன், மாநில அளவில் அல்லது யூனியன் டெரிட்டரிக்கு என்னெல்லாம் தேர்தல் நடந்ததுன்னு பார்ப்போம். அத்தனை தேர்தலுக்கு இடையிலும் இந்தியா வளர்ந்திருக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை உண்மை நான் எடுத்துக்கிட்டேன்னா அப்ப தேர்தல்களுக்கும் வளர்ச்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஆயிடுதா இல்லையா?
கரெக்ட். அந்த இடத்துலதான் ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை நோக்கி நான் நகர விரும்புகிறேன். திரு சார் வந்து என்வரன்மெண்ட் மினிஸ்ட்ரியில ஒர்க் பண்ணாரு, சுற்றுச்சூழல் அமைச்சகத்துல ஒர்க் பண்ணாரு.